நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகியே அதிமுகவில் இணைந்த மாநில நிர்வாகிகளா வாங்க வீடியோவை முழுமையாக்குகின்றார். அதாவது நாம் தமிழர் கட்சியின் மாநில மருத்துவ அணி செயலாளராக அசை அக்கட்சியிலிருந்து விலகி அதாவது ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளருமான சுகுமார் முன்னிலையில் தன்னை அதிமுகவில் இணைத்துக் கொண்டும் அடையாள அட்டை வழங்கப்பட்டதாக அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரும் பரபரப்பை எல்லாம் கிளப்பி வருகிறதா. அதாவது மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்று மக்கள் ஸ்டாலின் ஆட்சியை அகற்ற கோவையில் அதாவது அவர் நடத்திய இந்த எழுச்சி பயணம்தான் பொதுமக்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பை எல்லாம் பெற்றுள்ளதாம். கோவை மாவட்டம் என்பது மேட்டுப்பாளையம் தொகுதியில் துவங்கி நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகள் வெற்றிகரமாக மக்களை நேரடியாகவே சந்தித்துள்ளார் எடப்பாடி பழனிசாமியார். அது மட்டுமின்றி விறுவிறுப்பாக தனது சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வரும் எடப்பாடி பழனிசாமி கட்சியை வளப்படுத்தவும் தீவிரம் காட்டி வருகிறார். அதனைத் தொடர்ந்துதான் சமீபத்தில் முன்னாள் அமைச்சர் தங்கமணி ஏற்பாட்டில் கூட அதிமுகவின் பொதுச் செயலாளர் பழனிசாமி முன்னிலையில் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் மாற்றுக் கட்சியைச் சேர்ந்த கூட்டம் கூட்டமாக ஆயிரம் பேர் அதிமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டதாக அரசியலில் நியூஸ்கள் அதாவது செய்திகள் வெளிவந்த நிலையில்தான் பார்க்கப்படுகிறது. மாற்றுக் கட்சியிலிருந்து வந்தவருக்கு கண்டிப்பாக அதிமுகவில் ஒரு முழு பாதுகாப்பும் தேவையான உதவிகள் கிடைக்கும் என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்த நிலையில்தான் இதை அரசியலில் ஒரு பெரும் எதிர்பார்ப்புகள் பார்க்கப்பட்ட நிலையில் பார்க்கப்படுகிறதா. இந்த நிலையில்தான் கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சியின் மாநில மருத்துவ அணி செயலாளராக அஜய் அக்கட்சியில் இருந்து விலகி ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலர் சுகுமார் முன்னிலையில் அதிமுகவில் தன்னை இணைத்துக் கொண்ட செய்தி அக்கட்சியிலே ஒரு பெரும் சோகத்தை எல்லாம் கிளப்பி வருகிறதா. ஏனென்றால் அக்கட்சியில் உள்ள அனைத்து நிர்வாகிகளுமே நிறைய பேர் தங்களுடைய க பதவியில் நீக்கிவிட்டு வேறொரு கட்சிகள் இணைவது என்பது கண்டிப்பாக நீடித்துக் கொண்டிருக்கிற நிலையில்தான் நாம் தமிழர் கட்சி ஒரு கேள்விக்குறியாகவே தமிழகத்தில் நிலவி வருகிறதா. இந்த நிலையில்தான் கண்டிப்பாக அக்கட்சியில் ஆர்க்குகர் மேற்கு ஒன்றிய செயலாளர் சரவணன் கூட உள்ளிட்ட ஐம்பதுக்கு மேற்பட்டோர்லாம் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்ட செய்திகள் வெளிவந்தன. தேர்தல் நெருங்குவதால் மாற்றுக் கட்சியினரை அதிமுகவில் சேர்க்க நிர்வாகிக்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பை ஒன்றை வெளியிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்துதான் நாம் தமிழர் கட்சியிலிருந்து அதாவது அவர் கட்சி நாம் தமிழர் கட்சியிலிருந்து அமைப்பு செயலாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் கட்சியின் கொள்கை பரப்பு செயலர் என நிறைய பேர் மாற்றுக் கட்சியில் சேர்வு என்பது அரசியல் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய நிலையில்தான் இவ்வாறு நடக்க இருப்பதால் அரசியல் வட்டாரத்திலே அரசியல் ஒரு பெரும் பரபரப்பை எல்லாம் கிளப்பி வருகிறது.